Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இந்த எபிசோட்ல பாபா பக்தர்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் தேடி வருது அப்படின்னு தான் நான் சொல்லணும். என்னங்க பெரிய பொக்கிஷம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, பாபா பக்தர்களுக்கு ஒரு விழா அப்படின்னா மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அது எந்த விழா சொன்னோன்னவே தெரிஞ்சிருக்கும், ராமநவமி. இந்த ஸ்ரீராம நவமி அப்படிங்கிறது ஷிரடியில பாபா இருக்கும் போதே கோலாகலமா 1912ஆம் வருடத்திலேருந்து ரொம்ப ரொம்ப கோலாகலமா கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம சாய் சச்சரித்தால படிச்சிருப்போம். கோபால் ராவ் கூண்ட் அப்படின்றவர் வந்து பாபா கிட்ட கேட்டு இந்த உருஸ் அப்படின்ற விழா ஆரம்பிச்சு, அதற்கப்புறம் பக்தர்கள் கேட்டு இந்த ராமநவமி அப்படின்ற விழா கோலாகலமா கொண்டாடுவாங்க ஷிரடியில. இன்னைக்கும் ஷிரடிக்கு நீங்க போனீங்கன்னா 3 நாட்கள் அப்படியே J J J J J ஜேன்னு கொண்டாடுவாங்க. எதற்காக அப்படின்னா பாபா அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்திருக்கார் நிறைய பண்டிகைக்கு. ஒன்னு ஸ்ரீராம நவமி, விஜயதசமி, குரு பூர்ணிமா, மகர சங்கராந்தி, இந்த மாதிரி பல பல நாட்களுக்கு பாபா நிறைய முக்கியத்துவம் கொடுத்திருக்கார். இந்த ஸ்ரீராம நவமி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஷிரடியில வந்து இங்க முக்கியமான ஒரு விஷயம் பண்ணுவாங்க. துவாரகாமாய்க்கு நீங்க போனீங்கன்னா பெரிய கோதுமை மூட்டை வச்சிருப்பாங்க. அந்த மூட்டைய வருடா வருடம் மாத்துவாங்க. அது வந்து ஸ்ரீராம நவமி அன்னைக்கு அந்த மூட்டையை மாத்தி பழைய மூட்டைய பிரசாதாலயத்துக்கு கொடுத்து புது மூட்டையை துவாரகாமாயில வைப்பாங்க. அந்த பிரசாதாலயத்திலேருந்து பிரசாதாலய் அப்படின்றது நிறைய பேர் போயிருப்பீங்க. அவ்வளவு அருமையான சாப்பாடு அங்க போடுவாங்க. இந்த மாதிரி ஸ்ரீராம நவமி அன்னைக்கு இன்னொரு ஒரு விஷயமும் நடக்கும் ஷிரடியில. என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த மேல பாத்தீங்கன்னா 2 கொடி பறந்துட்டு இருக்கும். அது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். தாமு அண்ணா ரசனே அப்படின்றவரும் நானா சாஹிப் நிமோன்கர் அப்படின்றவர் இன்னொரு ஒரு கொடி கொடுத்திருப்பார். இந்த கொடி மாத்துறது அப்படின்றதும் ஸ்ரீராம நவமி அன்னைக்கு நடக்கும். ஸ்ரீராம நவமி அப்படின்றதற்கு எதற்காக இந்த ராமநவமிக்கு பாபா முக்கியத்துவம் கொடுத்தார்? அது மட்டும் இல்லாம இந்த ராமநவமி அன்னைக்கு இன்னொரு ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பண்ணுவார். என்ன அப்படின்னா அன்னதானம். அன்னதானம் இன்னைக்கும் ரொம்ப சிறப்பாக இந்த ஷிரடியில வந்து ஒரு ட்ரஸ்ட் சாயி மகிமா அன்ன சேவா அப்படின்றவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நம்மளுக்கு ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுத்துருக்காங்க இந்த ராமநவமி அன்று. என்ன அப்படின்னா 3 நாட்கள், அதாவது ஏப்ரல் 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, இந்த 3 நாட்களும் மகா அன்னதானம் ஷிரடியில பண்ண போறாங்க சாய் மகிமா அன்ன சேவா. இன்னி வரைக்குங்க வாழ்க்கையில நம்ம அன்னதானம் கொடுத்ததே இல்லை அப்படின்னா ஒரு விஷயம் இருக்கு, பல மகான்கள் பல பக்தர்களுக்கு உபதேசம் கொடுத்தது என்ன அப்படின்னா, வாழ்க்கையில தொடர்ந்து கஷ்டங்கள் வந்துட்டே இருக்கு அப்படின்னா நிறைய பேர் பரம்பரை பரம்பரையாக அன்னதானம் அப்படின்றத தொடர்ந்து பண்ணுவாங்க. அடுத்த ஜென்ரேஷன் அதை பண்ணவே மாட்டாங்க. அப்ப என்ன, கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்குங்க, பிரச்சனை வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அது எதனால அப்படின்னா, பரம்பரை பரம்பரையாக தண்ணீரை தானம் பண்ணி அன்னத்தை தானம் பண்ணி வந்தது அந்த தலைமுறை விட்டிருப்பாங்க. அதனால கஷ்டங்கள் அப்படின்றது பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இன்னைக்கும் நம்ம எல்லாம் சில பேர் வாழ்க்கையில அன்னதானம் அப்படின்னு அன்னத்தை தானம் பண்ணிருக்கவே மாட்டோம். அப்படி பண்ணாம இருந்தீங்கன்னா இந்த ராமநவமி அன்று சாய்மகிமா அன்ன சேவா கீழே உங்களுக்கு ஸ்கிராலிங் நம்பர் கொடுக்குறேன், இவங்க கிட்ட கால் பண்ணி கண்டிப்பா ஸ்ரீராம நவமி அன்னைக்கு ஷிரடியில அன்னதானம் கொடுங்க. வயிறார நீங்க சாப்பாடு போட்டீங்கன்னா மனதார அவங்க வாழ்த்துவாங்க. வாழ்க்கை பூரா அந்த புண்ணியம் நம்ம அப்படியே கடை தேற்றி கொண்டு போயிட்டே இருக்குங்க. இந்த அன்னதானத்துக்கு அவ்வளவு மகத்துவம் உண்டு. நம்ம எத்தனையோ தானம் இருக்கு, என்ன பொருட்கள் நீங்க தானம் பண்ணலாம், வஸ்திர தானம் பண்ணலாம், ஔஷத தானம் பண்ணலாம், ஔஷதம்னா மருந்து தானம் பண்ணலாம், ஏன் ஞானத்தை கூட ஞான தானம் பண்ணலாம். ஆனா இந்த எல்லா தானத்துக்கும் சிறந்தது அன்னதானம். இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரே ஒரு கோதானம் பண்ணா விசேஷம் அப்படின்னு. 10 கோதானம் பண்ணா ஒரு விருஷபத்தை தானம் பண்ணதாக சமம். 10 விருஷபதானம் பண்ணா ஒரு குதிரையை தானம் பண்ணதாக சமம். 10 குதிரையை தானம் பண்ணால் ஒரு யானையை தானம் பண்ணதாக சமம். 10 யானையை தானம் பண்ணால் ஒரு யாகம் பண்ணதாக சமம். அந்த மாதிரி 10 யாகங்கள் பண்ணா ஒரு ஹரிபக்தனுக்கு கன்னிகா தானம் பண்ணி வைக்கிறதா சமமா. திருமணம் பண்ணுவாங்க இல்லையா, அப்ப கன்னிகா தானம்னு பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு பக்தனுக்கு கன்னிகாதானம் பண்ணதாக சமமா. அந்த மாதிரி 10 பக்தர்களுக்கு கன்னிகாதானம் பண்ணதுக்கு சமம் ஒருத்தனுக்கு அம்மா தண்ணீர் தாகம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க தண்ணீர் கொடுத்தீங்கன்னா அவ்வளவு புண்ணியமா. அந்த மாதிரி 10 பேருக்கு தண்ணீரை தானம் பண்றதுக்கு சமம் ஒருத்தருக்கு அன்னதானம் பண்றது. பாருங்க, கோதானம் பண்றதுலேருந்து விருஷபதானம், குதிரை, யாகம், யானை, அதை தாண்டி இந்த கன்னிகாதானம் பண்ணி தண்ணீர் தானம் பண்ணி அன்னதானத்துக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குன்னா அன்னதானம் பண்றது எவ்வளவு விசேஷம் அப்படின்றது உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட அன்னதானத்தை நம்மளுக்காக சாய் மகிமா அன்ன சேவா ஷிரடியில 3 நாட்கள் வெகு விமரிசையாக பண்றாங்க. எங்கன்னு கேட்டீங்கன்னா 5ஆம் தேதி ஷிரடியில கண்டோபா ஆலயம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த கண்டோபா மந்திர் வெளியில அன்னதானம் பண்ணிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா சும்மா 10-100 பேருக்கு இல்ல, 2000 3000 பக்தர்களுக்கு அவங்க கோலாகலமா அவ்வளோ சிறப்பா அன்னதானம் பண்ணுவாங்க. அதுவும் யாருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அடுத்த முறை கேட்டா இல்ல நீங்க வாங்கக்கூடாது அந்த மாதிரி எதுவும் இல்லாம வயிறார அவங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க. அதனால ஏப்ரல் 5ஆம் தேதி கண்டோபா மந்திருக்கு வெளியில அன்னதானம் பண்றாங்க. 6ஆம் தேதி எங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா மகாலட்சுமி மந்திர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஷிரடியில இருக்கு. அந்த மகாலட்சுமி மந்திருக்கு ஆப்போசிட், அதுக்கு நேரா அன்னதானம் பண்றாங்க. 3வது நாள் பிம்பிள்வாடி ரோடு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. எல்லாமே ஷிரடிக்கு பக்கத்துல, சன்ஸ்தானுக்கு பக்கத்திலே இருக்கு. தோராயமா ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கும். அந்த பிம்பிள்வாடி ரோட்ல அன்னதானம் பண்றாங்க. இந்த 3 நாட்களும் இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அந்த குழந்தைகளுக்கும் சேர்த்து ஸ்பெஷலாக அன்னதானம் பண்றாங்க. எவ்வளவு விசேஷம் தெரியுமா? அவங்க சாப்பிடும்போது அவங்க கண்கள்ல அந்த சந்தோஷத்தை பார்க்கணும். அவங்க ஆனந்த கண்ணீர் நம்ம விட்டுடுவோம் அவங்கள பார்த்தோன்னே, அந்த அளவுக்கு சந்தோஷமா அந்த குழந்தைகள் சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாம சாய் மகிமா அன்னசேவா இந்த வாட்டி ரொம்ப அருமையான ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. என்னன்னா, இவ்வளோ சம்மர் இந்த இந்தியால நீங்க பாத்தீங்கன்னா இப்போ முக்கியமா எல்லா இடத்துலயும் பீக் சம்மர் இருக்கு. ரொம்ப வெயில்னால மகாராஷ்டிரா மாநிலத்துல பாத்தீங்கன்னா கொதிக்கும். அந்த குழந்தைகளுக்கோ வர பக்தர்களுக்கோ குளு குளுன்னு வாயில போய் சந்தோஷமா அவங்க சாப்பிடணுன்றதுக்காக இந்த வாட்டி சேர்த்து ஐஸ்கிரீமும் சேர்த்து அன்னதானத்துல கொடுக்குறாங்க. பழங்கள், ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்து அன்னதானத்துல கொடுக்குறாங்க. எதற்காக அப்படின்னா, இந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிடும்போது இந்த நீர் சத்து அப்படின்றது உடம்புக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். அப்போ வரவங்களுக்கு அன்னதானம் மட்டும் இல்லாம அந்த எனர்ஜி கொடுக்கறதுக்காக 3 நாட்களும் வெகு விமரிசையாக ஷிரடியில ராமநவமி முன்னிட்டு அன்னதானம் பண்றாங்க. நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம ஷிரடிக்கு நேரா போக முடிஞ்சு சாய் மகிமா அன்னசேவாக்கு கால் பண்ணி அன்னதானத்துல கலந்துக்கிறீங்களா? விசேஷம், கலந்துக்கோங்க. அவங்க வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. முடியலையா, உங்களால எத்தனை பேருக்கு கொடுக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்களோ, உங்களால எவ்வளவு தொகை செலுத்த முடியும்னு நினைக்கிறீங்களோ, கீழே இருக்கிற அவங்களுக்கு கூப்பிட்டு சந்தோஷமா கொடுங்க. நீங்க 10 பேருக்கு அன்னதானம் பண்ணீங்கன்னா அந்த பாபா உங்களுடைய தலைமுறைய சந்தோஷமாக வாழ வைப்பார். இது இந்த ராமநவமி அன்னைக்கு நம்மளுக்கு இது ஒரு பெரிய பொக்கிஷம் அப்படின்னு தான் நான் சொல்லணும். அதனாலதான் இந்த எபிசோட் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், ஒரு பெரிய பொக்கிஷம் நம்மளுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு. அது மட்டும் அல்லாமல் நம்மளுக்கு நம்ம வீடு தேடி ஸ்ரீராம நவமியில ஷிரடியில பாபா கிட்ட வச்சு பூஜை பண்ண ராமருடைய பிரார்த்தனை பெட்டகம் அழகா சின்னதா கொடுத்திருக்காங்க. எதற்காக அப்படின்னா, ராமா என்று ஒரு முறை சொன்னாலே நம்மளுக்கு மோட்சம் கிடைக்குமா. அப்பேற்பட்ட அந்த ராமரோட பிரார்த்தனை பெட்டகத்தை எதற்காக இந்த வாட்டி சின்னதா கொடுத்திருக்காங்க அப்படின்னா, உங்க வீட்டுல எந்த இடத்துல வைக்கணுமோ, பூஜை அறையில வைக்கணும்னா நீங்க வைக்கலாம், உங்க கேஷ் ட்ரால வைக்கணுமா நீங்க வைக்கலாம்.
இல்ல நீங்க உங்க பெட்ரூம்ல வந்து வச்சுக்கிறீங்க, எழுந்தோடனே ராமரை பார்க்கணும் அப்படின்னா நீங்க பார்க்கணும்னா அந்த பிரார்த்தனை பெட்டகத்தை அங்க வச்சுக்கலாம். உங்களுக்கு எங்க வேணுமோ அங்க ரொம்ப ஈஸியா நீங்க போற இடத்துக்கு நிறைய பேர் எடுத்துட்டு போகணும்னு நினைப்பாங்க. ஏன்னா ராமநாமம் சொன்னா கிடைக்காத பலனே கிடையாது. அதனால அழகான அந்த பிரார்த்தனை பெட்டகம் இந்த வாட்டி சின்ன பாக்ஸா ரொம்ப அழகா அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது உங்க வீடு தேடி உங்களுக்கு பரிசாக பொக்கிஷமாக கிடைக்கும். அது மட்டும் அல்லாமல் நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்களேன், இந்த மாதிரி அழகான ஒரு சின்ன தாம்பூல பை இந்த மஞ்சள் குங்குமம் போட்டு எதற்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, ராமர் இருக்கும் இடத்தில் மங்களகரம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ராமர் இருக்கும் இடத்தில் சீதை இருப்பாள். அந்த மாதிரி சீதா பிராட்டியார் வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில பல பல விஷயங்களை கத்துக் கொடுக்கிறா. அந்த இடத்துல ராமரும் சீதையும் வந்து நம்மளோட வீட்டை மங்களகரமாக மாற்ற வேண்டும். நம்ம வீட்டுல ஏதாவது கஷ்டம் இருந்தால் அந்த கஷ்டத்தை நீக்கி செல்வங்களை பெருக்கி மன நிம்மதியை தர வேண்டும் அப்படின்றதற்காக அழகான இந்த தாம்பூல பையும் நம்ம வீடு தேடி வரும். அது மட்டுமல்லாமல் ஷிரடியில ஸ்ரீராமநவமி கோலாகலமா கொண்டாடுறதுனால பாபாவுடைய பிரசாதங்கள் எல்லாம் உங்களோட வீடு தேடி வரப்போகுது. நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், அன்னதானமோட மகத்துவம் உங்களுக்கு இந்த எபிசோட்ல தெளிவா புரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக பார்க்கிற ஒரு ஒரு பக்தர்களும் சாய் மகிமாக்கு கூப்பிட்டு எவ்வளவு தொகை எப்படி கட்டணும் அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸ் கேட்டு இந்த 3 நாட்கள் உங்களுக்கு எவ்வளோ நாட்கள் முடியுமோ எவ்வளோ தொகை முடியுமோ இதுல கலந்துண்டு இந்த ராமர் பெட்டகத்தை பிரார்த்தனை பெட்டகத்தை பொக்கிஷமாக வாங்கிண்டு அந்த பாபாவோடைய அருளையும் ராமரோடைய அருளும் உங்களுக்கு அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனையோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.